சார், நம்ம வேலை நிமித்தமா நம்ம ஊரை விட்டு வெளியூருக்கு வந்திருப்போம். இப்போ அப்பாவோ அம்மாவோ ஃபோன் பண்ணுவாங்க. அம்மா நான் வேலையில இருக்கேம்மா, அப்புறம் பேசுறேம்மான்னு வச்சிடுவோம். உனக்கு என்னம்மா வேணும்னு கேட்போம். அவங்களுக்கு என்ன தெரியுமா வேணும்? நம்முடைய குரலும் அந்த கனிவான அந்த வார்த்தையும் தாங்க அவங்க எதிர்பார்க்கறது. யூடியூப்ல காட் ஃபாதர்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் இருக்கும். ரமேஷ் கண்ணா அவர்களுடைய பையன் எடுத்த படம். ஒரு பையன் தன்னுடைய அப்பாவை ஒரு மிஷனரி இன்ஸ்டிடியூஷன்ல முதியோர் இல்லத்துல சேர்க்கறதுக்காக வந்திருப்பாங்க. இப்ப நர்ஸ் அந்த ஃபார்ம்லாம் ஃபில்அப் பண்ணுவாங்க. எல்லாம் ஃபில்அப் பண்ணிட்டே இருக்கும்போது அப்பா நான் போய் லக்கேஜ் எடுத்துட்டு வந்துடுறேன்ப்பா. அந்த பையன் போய் அப்பாவுடைய லக்கேஜை கார்ல இருந்து எடுத்துட்டு வருவான். அப்ப அவங்க அப்பாவும் அந்த மிஷனரியினுடைய ஃபாதரும் ரெண்டு பேரும் நின்று பேசிட்டு இருப்பாங்க. இவன் பார்த்துட்டு அந்த லக்கேஜ் எடுத்துட்டு வந்தோன்னே அவங்க அப்பா சொல்லுவார், அந்த லக்கேஜ் என்கிட்ட கொடுப்பா, இனிமேல் நான் தானப்பா எல்லாத்தையும் எடுத்துட்டு போகணும்னு. அவங்க அப்பா அந்த லக்கேஜ் எடுத்துட்டு அவருடைய ரூமுக்கு போவாரு. இப்போ அந்த ஃபாதர்கிட்ட கேட்பான், எங்க அப்பா உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா, இவ்வளவு நேரம் சிரிச்சு பேசிட்டு இருந்தீங்களேன்னு. அவர் கேட்பாரு, உனக்கு அண்ணன் தம்பி யாராவது இருக்காங்களாப்பான்னு. இல்லைங்க, நான் ஒரே பையன் தான் அந்த பையன் சொன்னான். இல்ல, உங்க அப்பா 30 வருஷத்துக்கு முன்னாடி இதே இன்ஸ்டிடியூஷனுக்கு வந்து தனக்கு குழந்தை இல்லை என்று சொல்லி ஒரு ஆம்பளை பையனை தத்தெடுத்துட்டு போனாரு, எனக்கு தெரிஞ்சு அது நீயா தான்ப்பா இருக்கும் அப்படின்னு அவங்க அந்த ஃபாதர் சொல்லிட்டு போறாரு. தான் தத்தெடுத்த மகனை பெத்தெடுத்த மகனாய் இத்தனை வருடம் ஒரு வார்த்தை கூட கூறாமல் வளர்த்த அந்த தந்தையை அத்தெறிந்து விட்டோமே என்ற ஒரு குற்ற உணர்வோடு அவன் அந்த தந்தை போகக்கூடிய பாதையை பார்த்து கொண்டே இருக்கிறான். அந்த யூடியூப்ல அந்த ஷார்ட் பிலிம் முடியுங்க. நம் பெற்றோர்கள் நம்மிடம் எதிர்பார்ப்பது பணமோ காசோ அல்ல, நம் குரலும் நமது இருப்பும் நமது முகமும் மட்டும்தான்.